நலமோடு வாழ சில குறிப்புகள். ஆவின் பால் பாக்கெட்களில் பல வண்ணங்கள் இருக்குது. அதில் பச்சை நிறம், நீல நிறம், ஆரஞ்சு நிறம், இளஞ்சிவப்பு நிறம்ட்டு நாலு கலர்கள் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் நகரங்களில் மட்டும் இல்லாமல் கிராமங்கள்லேயும் பால் பாக்கெட் அதிகளவு வாங்கப்படுது. அதுவும் நம்ம கவர்மெண்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆவின் பால் பாக்கெட் எங்கே வேணாலும் கிடைக்குது. இந்த ஆவின் பால் பாக்கெட்டில் நாலு கலர்கள் சொன்னோம். இந்த நாலு கலர்களும் ஒவ்வொரு பாக்கெட்டும் ஒவ்வொரு ஊட்டச்சத்துக்களை குறிப்பிடுது. அது என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் முதலாவதாக பார்த்தோம்னா நீல நிற பால் பாக்கெட், அதாவது இது ஆவின் நைஸ்ன்னு சொல்லுவோம். இதுதான் நிறைய பேர் வாங்கக்கூடிய பால் பாக்கெட்டு. இந்த பால்லே நைஸுன்னு எழுதியிருக்கும். அதுக்கு காரணம் இந்த பால் எல்லாருமே குடிக்கலாம். இதில் மீடியமான கொழுப்பு சத்துக்கள் இருக்கும். இது சீக்கிரமாக நம்மளுக்கு ஜீரணமாகக்கூடியதாகவும் இருக்கும். இந்த பால் பாக்கெட்டை குழந்தைகள், நோயாளிகள், வயதானவங்கன்ட்டு எல்லாமே குடிக்கலாம். நூறு கிராம் பாலில் மூணு கிராம் கொழுப்பு சத்து மட்டுமே இருக்குது. அடுத்து இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ள டயட் பால். இது ரொம்ப ஆரோக்கியமானது. இது நோயாளிகள், வயதானவங்க, கொழுப்பு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாலை எடுத்துக்கலாம். இந்த பால் பேருக்கேற்ற மாதிரியே இதில் கொழுப்பு சத்துக்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது நூறு கிராம் பாலில் ஒன்று புள்ளி அஞ்சு கிராம் கொழுப்பு மட்டுமே இருக்குது. அடுத்து பச்சை நிறத்தில் உள்ள க்ரீன் மேஜிக்னு சொல்லுவோம். இது நீல நிறத்துக்கு பாலுக்கு அடுத்து இந்த பச்சை பாலை எடுத்துக்கலாம். இதில் கொழுப்பு சத்து கொஞ்சம் கூட தான் இருக்கும். இந்த பாலை வயதானவர்கள், நோயாளிகளும் தவிர்க்கிறது நல்லது. குறிப்பாக நாற்பது வயசுக்குட்பட்டவங்க மட்டும் இதை எடுத்துக்கிறது சிறந்ததாக இருக்கும். இந்த பாலில் நூறு கிராம் பாலில் நாலு புள்ளி அஞ்சு கிராம் கொழுப்பு இருக்குது. கடைசியாக ஆரஞ்சு பால். இந்த ஆவின் பால்லேயே அதிகமான கொழுப்பு சத்து கொண்ட பால் இதுதான். இதுதான் ஆரஞ்சு பால்னு சொல்லுவோம். ஸோ கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால வயதானவங்களும் நோயாளிகளும் இந்த பால் பக்கமே போகக்கூடாது. இவ்வளவு கொழுப்புள்ள பால் எதுக்குன்னு கேட்கலாம். ஆனால் பால்னாலே ஸ்வீட் வகைகளை செய்கிறதுக்கு தானே. ஸோ அதனால் நீங்கள் ஸ்வீட் செய்கிறீங்க, இப்போது ரசகுல்லா, ரசமலாய் எல்லாம் செய்கிறீங்கன்னா இந்த பாலை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டீ கடைகளில் வாங்கும்போது அதிக அளவு தண்ணீர் கலக்காமல் இருக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் இதை ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு சொல்லுவோம். நூறு கிராம் பாலில் ஆறு கிராம் கொழுப்பு சத்து இருக்குது. இந்த வீடியோ மூலியமாக எந்த வயதினருக்கு எந்த பால் கொடுக்கறது சிறந்ததுங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சுன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.